Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். டோலா சில்க்ல கலம்காரி டிசைன்ஸ். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏன்னா வந்து நிறைய டிசைன்ஸ் இதுல வந்து நிறைய பேட்டர்ன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இருந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ வந்து நீங்க மறக்காம எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லாஸ்ட் வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ வின்னர்ஸும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அவங்களுக்குமே நம்ம சாரீ டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்தோட கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் பத்தினது, உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம போட்டிருக்கிற இதே கலெக்ஷன்ஸ் வெளியில என்ன ரேட்டு, உங்களுக்கு நீங்க என்ன ரேட்ல வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரியான எந்த ஒரு ஒப்பீனியனா இருந்தாலும் மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டோலா சில்க்லயே கலம்காரி டிசைன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலம்காரி டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டருக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர் வந்திருக்கு. இந்த சாரி எல்லாம் ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன்ஸ். நார்மலா வியர் பண்ண வேண்டாம், யூனிக்கா நீங்க வந்து கட்டணும், ஒரு தனியா நீங்க தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வியர் பண்ணலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்குது சாரி. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. மெட்டீரியல் பயங்கர சாஃப்டா சில்கியா இருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர். அதுலயுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பீகாக் டிசைன்ஸ், ஃப்ளவர் டிசைன்ஸ் எல்லாம் வச்சு வந்திருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஒரு பிரீமியமான குவாலிட்டி மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஷைனிங் மெட்டீரியலுங்க. பல்லு போர்ஷன் உங்களுக்கு நல்ல கிராண்டான ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்கோங்க. நீங்க ஒன் ஃபிளீட்ல எல்லாம் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். பிளவுஸ் நம்மளுக்கு பாடி போர்ஷன்ல கொடுத்துருக்கிற அதே டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இங்க குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. 550ங்க சிங்கிள் பீஸ். 2 சாரி எடுத்தீங்கன்னா 999 ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில 800க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லைட் பர்பிள் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ்ல வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர்ல நல்ல ஒரு எலிஃபென்ட் டைப் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல நிறைய நிறைய எலிஃபென்ட் இப்படி போற மாதிரி இருக்கு. சூப்பரான இது. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. லைட் பர்பிள் கலர்ல ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலா இருக்க மாதிரியான ஒரு கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். பல்லு போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல வந்திருக்குங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பிளவுஸ். இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. Blouse with blouse collections green with ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. இந்த கிரீன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏலக்காய் கிரீன் அந்த மாதிரியான ஒரு கிரீன் கலர்ல இந்த மாதிரி ஒரு மான் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஃப்ளோரசன்ட் டைப் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு டோலா சில்க்ல கலம்காரி டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா அப்பர் பெட் பார்டர்ல உங்களுக்கு இந்த ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரெண்டு சைடுமே இந்த ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியமான குவாலிட்டி. மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ். ரெண்டு மான் வச்ச மாதிரி வச்சு அதுலயே ஒரு ஃப்ளோரசன்ட் டைப் வச்சு உங்களுக்கு பல்லு போர்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலரோட இருக்குங்க. பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ்ல வந்திருக்கு. டபுள் சைடுமே ஒரு பேர்ட்ஸ் டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. கலம்காரியில டோலா சில்க்ல கலம்காரி பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு நம்ம வந்து ஃப்ரீ சாரி கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு லாஸ்ட் வீடியோல நம்ம வின்னர்ஸுமே அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்குமே நம்ம சாரியுமே டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்தோட இந்த வீடியோல இருந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம சாய்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான பேபி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு நல்ல சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே அந்த லீஃப் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஸ்மால் டிசைன்ஸ்ல வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு ரொம்ப அழகா ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. பிரவுன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட ஃப்ளோரசன் டைப்ல இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த பார்டர் போர்ஷன் ஒரு குட்டி குட்டி ஃப்ளோரசன் டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. உங்களுக்கு அப்பர் பெட் பார்டர்ல ஒரு ஸ்மால் பார்டர்ல உங்களுக்கு ஜரி வச்சு வந்திருக்குங்க. பிளவுஸ் உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் வருதுங்க. நல்ல ஃப்ளோரசன் டிசைன்ஸ்ல இருக்கு. சிங்கிள் பீஸ் 550ங்க. காம்போ ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா ரெண்டு சாரி 999 ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்கு. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஷைனிங்கா இருக்குங்க. லைட் வெயிட்டா இருக்கு. ப்ளீட்ஸ்லாம் எடுக்க உங்களுக்கு நல்லா ஈஸியா கம்ஃபர்டபுளா வரும்.
பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரசன்ட் டைப்ல இருக்கு. பார்டர்ல வந்து ஒரு எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான டிசைன்ஸுங்க. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் போர்ஷன் வச்சு வந்திருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பல்லு போர்ஷன் வச்சு வந்திருக்குங்க. மெரூன் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. உங்களுக்கு பாடி போர்ஷன் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் நல்ல ஒரு பர்பிள் கலர்ல வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இந்த சாரி எல்லாம் வந்து நீங்க வியர் பண்ணும்போது அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸோட இருக்குங்க இந்த சாரி. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நார்மலா நீங்க சாரி வியர் பண்றதை விட இந்த மாதிரியான ஒரு டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்கா இருக்கும். இங்க மேல பாத்தீங்கன்னா ஒரு அப்பர் பெட் பார்டர்ல ஒரு ஸ்மால் பார்டரும் வந்திருக்குங்க சாரில. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோலயுமே வந்து பெஸ்ட் கமெண்ட்ல இருந்து நம்ம செலக்ட் பண்ண போறோம். இது சாரியோட பிளவுஸ், பல்லு போர்ஷன்ஸ் ரொம்ப அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. டோலா சில்க்ல கலம்காரி டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோங்க. இந்த பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒவ்வொரு சாரியுமே வந்து உங்களுக்கு ஒரு யூனிக்கான டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். நீங்க யாருமே வியர் பண்ணாத சாரி நீங்க வியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. சாரி வாங்கலனாலும் கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கு saree with blouse collections. Blouse portion, பல்லு. இந்த சாரில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன்ல ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா அழகா இருக்குங்க. உங்களுக்கு ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அதுலயுமே வந்து மயில் வச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்டர் போர்ஷன் ரொம்ப யூனிக்கா இருக்கு. உங்களுக்கு வீடியோல அந்த அளவுக்கு ஒரு கிளியரா தெரியுதான்னு தெரியல. நேர்ல பாத்தீங்கன்னா சாரி ரொம்ப அழகா இருக்கு. இது நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. ஒரு பர்பிள் கலர், ப்ளூ, ஆரஞ்சு அந்த மாதிரி ஒரு கலர்ஸ்ல வந்து மல்டி கலர்ஸ்ல வந்திருக்குங்க. பிளவுஸ் இந்த பல்லு போர்ஷன்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா இந்த சைட்ல எல்லாம் இந்த தாஜ்மஹால் டிசைன்ஸ் மாதிரி ஒண்ணு வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரி. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் சிங்கிள் பீஸா எடுத்தீங்கன்னா 550, 1+1 ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா 999 மட்டும்தாங்க.
பர்பிள் வித் ஒரு கிரீம் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. லைட் வித் டார்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு இந்த saree. உங்களுக்கு saree ஃபுல்லுமே ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. பார்டர்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்ல ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அப்பர் பிட் பார்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர், ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு டோலா சில்க்ல வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பார்டர். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே பாத்தீங்கன்னா டோலா சில்க்ல கலம்காரி டிசைன்ஸுங்க. சாரியோட பிளவுஸ், பல்லுங்க. லைட் சாண்டில் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. உங்களுக்கு வீடியோல பாத்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் மாதிரி தெரியுது. ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீம் அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஃபுல்லுமே அழகான லீஃப் அண்ட் ஃப்ளவர் டிசைன்ஸோட வந்திருக்கு. இந்த பார்டர் போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன், பிங்க், ஆரஞ்சு, ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான கலர்ல வந்து இந்த பார்டர் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டோலா சில்க்ல கலம்காரி டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. சித்திரக்கனி ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சாய் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல யாருமே கொடுக்காத ஒரு ரேட்டு. கலெக்ஷன்ஸுமே நியூ கலெக்ஷன்ஸ், டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸோட போட்டிருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. மேட்சிங்கா இந்த பிளவுஸ் வந்து நீங்க வியர் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு டிசைன்ஸுங்க. எலிஃபன்ட் பேட்டர்ன் வச்சு இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு பிரைட் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த saree ஃபுல்லுமே ஒரு அழகான குட்டி குட்டி எலிஃபென்ட் வச்சு இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் கமெண்ட்ல இருந்து ரெண்டு பேர் செலக்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க நம்ம சாய் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 550 வரும். நீங்க காம்போல எடுத்தீங்கன்னா டூ சாரியோட ரேட் 999 மட்டும் தாங்க. Thanks for வாட்சிங்.